Bhopal விஷவாயு விபத்தால் பாதிக்கப்பட்ட மக்களின் மறுவாழ்வுக்காக தன்னுடைய வாழ்வை அர்ப்பணித்து தன் தடைகளை மட்டுமின்றி பிறர் தடைகளையும் எதிர்க்க துணை நின்றவர்தான் அப்துல் ஜப்பார். மத்திய பிரதேச மாநிலம் போபாலில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்து எண்பத்தி நான்காம் ஆண்டு யூனியன் கார்பைட் என்ற பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கும் தொழிற்சாலையில் இருந்து நச்சு வாயு கசிந்து விபத்து ஏற்பட்டது. இதில் போபால் நகரமெங்கும் புகை மண்டலம் சூழ்ந்து ஐந்து லட்சத்துக்கும் மேற்பட்டவர்கள் பாதிக்கப்பட்டனர். அவர்களில் ஒருவராக அதே தொழிற்சாலையில் பணியாற்றிய அப்துல் ஜப்பார் நச்சு புகையால் பாதிக்கப்பட்டு பார்வைத்திறன் ஐம்பது சதவீதமாக குறைந்ததுடன் நுரையீரலும் கடுமையாக பாதிக்கப்பட்டது. ஆனாலும் தன் வாழ்நாள் முழுவதும் தன்னை போல பாதிக்கப்பட்டவர்களுக்கான நீதி கேட்டும் நிவாரணம் கேட்டும் போராடினார். கடும் வறுமையில் மனைவி மற்றும் மூன்று குழந்தைகளுடன் சிறு வீட்டில் வாழ்ந்து வந்த அவருக்கு இதெல்லாம் தேவையில்லாத வேலை என்று பேச்சு எழுந்தபோது கண்டு கொள்ளாமல் தன் குறிக்கோளில் நிலையாக இருந்தவர் அப்துல் ஜப்பார். விபத்தில் இறந்தவர்களின் குடும்பத்தினருக்கு தொழில் கலைஞர்கள் மூலம் குடிசை தொழில்களை கற்றுக் கொடுத்து அவர்களின் பொருளாதார மேம்பாட்டிற்கு உதவினார். விபத்தில் பாதிக்கப்பட்டவர்களுக்கு உச்சநீதிமன்ற உத்தரவின்படி போபால் தொழிற்சாலை ஏழாயிரத்து இருநூறு கோடி ரூபாய் வழங்க முன்வந்த போது கூடுதல் பணம் கேட்டு வழக்கு தொடர்ந்தார் அப்துல் ஜப்பார். இதன் மூலம் விபத்தில் பாதிக்கப்பட்ட ஐந்து லட்சத்து எழுபதாயிரம் பேருக்கு இழப்பீடு கிடைத்தது. இப்படி பாதிக்கப்பட்ட மக்களுக்காக தனது இருபத்தி எட்டு வயதில் இருந்து போராடியவர் நுரையீரல் பிரச்சனை காரணமாக இரண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு நவம்பர் பதினான்காம் தேதி உயிரிழந்தார். இதனைத் தொடர்ந்து மத்திய அரசு அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கியும் கௌரவித்தது.